Friends, welcome my channel. இன்றைக்கி நம்ம ஒரு ஹெல்த்தி பிரேக்ஃபாஸ்ட் பார்க்கலாம், எப்படி செய்யலான்னு. அதுக்கு ஒரு பவுல் எடுத்துக்கலாம். அதில் வந்து ஒரு கப்பு கோதுமை ரவா சேர்த்துக்கலாம். அதுக்கு வந்து கால் கப்பு அரிசி மாவு சேர்த்துக்கலாம். இப்போ நல்லா கலந்து விட்டுக்கலாம். நல்லா கலந்து விட்டு அதுலேயே ஒரு கப்பு தண்ணி சேர்த்து ஒரு பத்து நிமிஷம் ஊற வச்சிடலாம். பாருங்கள், இட்லி தோசை போர் அடிக்கும். ஒரு நாளைக்கு இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள், ஹெல்த்தியாக இருக்கும். குழந்தைங்களாம் விரும்பி சாப்பிடுவாங்க. இப்போ மூடி வச்சிடலாம். இப்போ மிக்சி ஜாரில் ஒரு பத்து சின்ன வெங்காயம் எடுத்துக்கலாம், போட்டுக்கலாம். ஒரு அஞ்சு காஞ்ச மிளகா உங்கள் காரத்துக்கு மாதிரி போட்டுக்கோங்க. ஒரு பதினஞ்சு ஆறு பல்லு பூண்டு, கொஞ்சம் சீரகம் சேர்த்து கொஞ்சம் அரைச்சிக்கலாம். இப்போ நல்லா ஊறி இருக்க கோதுமை ரவையும் அரிசி மாவையும் இது கூடயே சேர்த்து நல்லா அரைச்சிக்கலாம். நல்லா ஒரு இட்லி தோசை பதத்துக்கு அரைச்சா போதும், ரொம்ப நைஸாக அரைக்க வேண்டாம். தோசை சுடுற அளவுக்கு அரைச்சா போதும். தேவையான உப்பு சேர்த்து அரைச்சிட்டு வந்துடலாம். இப்போ பாருங்கள், மாவு அரைச்சிட்டு வந்தாச்சு. இப்போ இது அப்படியே இருக்கட்டும். இதுக்கு ஒரு சட்னி ரெடி பண்ணிக்கலாம். அதுக்கு ஒரு கடாயில் ஒரு ரெண்டு ஸ்பூன் உளுத்தம் பருப்பு, ரெண்டு ஸ்பூன் கடலை பருப்பு வறுத்துக்கலாம். இப்போ இது கூட பெரிய வெங்காயம் கூட ஒன்று போட்டுக்கலாம். நான் சின்ன வெங்காயம் ஒரு கப்பு சேர்க்குறேன். இப்போ அது காஞ்ச மிளகா ஒரு அஞ்சு சா உங்கள் காரத்துக்கு மாதிரி போட்டுக்கோங்க. ஒரு அஞ்சு பல் பூண்டு சேர்த்து நல்லா வறுத்துக்கலாம். இப்போ இது கூட ரெண்டு தக்காளி சேர்த்துக்கலாம். இந்த சட்னி இதுக்கு நல்லாயிருக்கும். இதுக்கு தேவையான புளி உப்பு சேர்த்துக்கோங்க. இன்ஸ்டன்ட் தோசைக்கெலாம் புளி சேர்த்தா தான் நல்லாயிருக்கும். கொஞ்சம் அதிகமாகவே சேர்த்துக்கலாம். இப்போ பாருங்கள், நல்லா வதங்கிடுச்சு. இது கூட ஒரு கைப்பிடி கொத்தமல்லி தழை, ஒரு கைப்பிடி கருவேப்பிலை சேர்த்து வதக்கிக்கலாம். இது கூட புதினா இருந்தால் கூட சேர்க்கலாம், நல்லா ஹெல்த்தியாக இருக்கும். இப்போ இதை வதக்கி இந்த பச்சை கலர் போகாத முன்னே ஆஃப் பண்ணிடுங்க. ஆற வச்சு சட்னி அரைச்சிக்கலாம். சூப்பரான ஹெல்த்தி பிரேக் பிரேக்ஃபாஸ்ட் ரெடி ஆயிடுச்சு. இப்போ பாருங்கள், சட்னி ஆறிடுச்சு. இப்போ சட்னி அரைச்சாச்சு. இப்போ தாளிக்க வேண்டாம், இதில் நம்மளே கருவேப்பிலை சேர்த்துட்டோம். பாருங்கள், மாவு எடுத்து நல்லா மொறு மொறுன்னு சூப்பரான தோசை ஊற்றலாம். எல்லாருக்குமே இதை பிடிக்கும். பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சூப்பரான ஹெல்த்தி பிரேக்ஃபாஸ்ட் ரெடி ஆயிடுச்சு. பாருங்கள், இது கூட சட்னி வச்சு சாப்பிடும்போது அருமையாக இருக்கும். Thanks for வாட்சிங். நல்லா மொறுமொறுன்னு இருக்கும் அரிசி மாவு சேர்த்ததுனால. வித்தியாசமாக செய்யலாம். Thank you.